அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டுக்கோழி ரசம் தாங்க செய்ய போகிறோம். இப்போ பனி வந்து அதிகமாக இருக்குது. எங்கள் ஊர்லாம் பனி ரொம்ப இருக்குது. அந்த அந்த பனி நேரத்தில் வந்து சளி வந்து அதிகமாக பிடிக்கும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சளிக்கு ரொம்ப நல்லது. இந்த பாருங்கள், நான் வந்து ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு துண்டு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய், ஒரு ஏழு சின்ன வெங்காயம், ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் சோம்பு. அடுத்து வந்து ஒரு நாட்டுக்கோழி வந்து நான் வந்து கறி வாங்கிட்டு அதில் வந்து இந்த முள் பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி முள்ளாக பார்த்து எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா நச்சிக்கணும். இதை வந்து இந்த முள்ளுங்களை வந்து நல்லா நச்சி எடுத்துக்காங்க. இது வந்து ஒரு கால் கிலோ இருக்கும். கால் கிலோ கம்மியாக தான், ஒரு இரநூறு கிராம் இருக்கும், அவ்வளோதான். இப்போ இதில் தான் ரசம் செய்ய போகிறோம். இப்போ இந்த ரசம் வந்து எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் அந்த மிளகு, சீரகம், சோம்பு இது மூணையும் வந்து நல்லா பொடி பண்ணி நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மிளகு, சீரகம், போ சோம்பு இது எல்லாத்தையும் நான் பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் ஏட்டு இந்த சின்ன வெங்காயம், இது வந்து தட்டுக்கல் இருந்தால் தட்டிக்காங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி மிக்சியில் ஒன்று ரெண்டாக அரைச்சிக்காங்க. நைஸாக அரைச்சிடாதீங்க, ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கணும். அடுத்து இந்த மூணு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ ஒன்று ரெண்டாக இதை வந்து அரைச்சிக்கிறேன். இது பாருங்க, இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறது சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்து மண் பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு இது காஞ்சதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கணும். எண்ணெய் காஞ்சதும் இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வதக்கிக்கணும். இதில் வந்து இதை வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கணும் கொஞ்சமாக. இப்போ இதில் வந்து நான் வந்து ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. இது சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து வந்து மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு இதை வந்து அந்த நாட்டுக்கோழியை வந்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா நச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த எண்ணெயிலே இது வதங்கணும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் மிளகு சீரகத்தை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதித்து நல்லா வேகணும் இந்த சிக்கன் வந்து. அதே மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து மூடி போட்டுடலாம். இதை வந்து சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து இறக்கிடலாம். இறக்கிட்டு சூப்பரான நாட்டுக்கோழி ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் மல்லித்தூளை தூவி சாப்பிட வேண்டியதான். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.